மொரீஷியஸிலிருந்து சென்னைக்கு இருதய சிகிச்சைக்காக வரப்பட்ட பச்சிளம் குழந்தையானது நடுவானில் விமானத்திலேயே உயிரிழந்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் கசாலி வழங்கிட நாம் கேட்கலாம். கசாலி, வணக்கம். தொடர்ந்து இந்த குழந்தை தொடர்பான தகவல்கள் என்னவாக இருக்கிறது, விவரங்கள் என்ன கசாலி?
மொரிசியஸ் நாட்டை சேர்ந்தவர் மோனிஸ், அவரது மனைவி பூஜா. இந்த தம்பதியர் கடந்த மே மாதம் 26ஆம் தேதி பெண் குழந்தை பிறந்திருக்கிறது. இந்த பெண் குழந்தைக்கு இதயத்தில் பிரச்சனை இருப்பதாக அங்கு மருத்துவமனையில் கண்டறியப்பட்டதால் அந்த பெண் குழந்தைக்கு இருதய சிகிச்சைக்காக சென்னையில் நந்தம்பாக்கத்தில் உள்ள பிரபல மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு வருவதற்காக மொரிசியஸ் நாட்டிலிருந்து விமானத்தில் பெற்றோர் அந்த குழந்தையை அழைத்துக் கொண்டு வந்தார்கள். சென்னை வான் எல்லையில் இந்த விமானம் வந்து கொண்டிருந்த போது நடுவானில் அந்த குழந்தைக்கு திடீரென்ற உடல்நிலை மோசமடைந்தது. உடனே விமானிக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு சென்னை விமான நிலையத்தில் விமான கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு குழந்தைக்கு மிக ஆபத்தான நிலையில் இருப்பதால் அவசரமாக தரையிறக்க அனுமதி கோரினார்கள். இதையடுத்து விமானம் சென்னையில் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. உடனே மருத்துவ குழுவினர்கள் ஏறி அந்த குழந்தையை பரிசோதனை செய்த போது நடுவானில் வரும்போது அந்த குழந்தை இறந்துவிட்டது என்று தெரிய வந்தது. இதையடுத்து அந்த குழந்தையின் உடலை விமான நிலைய போலீசார் கைப்பற்றி விசாரணை நடத்தி வருகிறார்கள். பிறந்த 8 நாட்களான அந்த குழந்தையை உயிரை காப்பாற்றுவதற்காக மொரிசியஸிலிருந்து சென்னை வந்தும் தங்கள் குழந்தையை காப்பாற்ற முடியவில்லை அந்த பெற்றோர்கள் விமானத்தில் கதறி அழுதது சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்பட்டது. சக பயணிகளும் மற்றும் விமான நிலைய ஊழியர்களும் அந்த தம்பதியினர் மொரிசியஸ் நாட்டு தம்பதியினருக்கு ஆறுதல் கூறினார்கள். இந்த சம்பவம் சென்னை விமானத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி கசாலி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.